ஆகஸ்ட் எட்டு முதல் ஒரு இனிய உதயம்.
J K V boutique and tailoring, Chennai K K Nagar K M மருத்துவமனை அருகில் J K V boutique and tailoring.
என்னுடைய நண்பர் பிஸ்மி விஜயை பற்றி பேசும்போதெல்லாம் ஆடியோ லான்ச் அரசியல்வாதி Vijay அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இனிமேல் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஆடியோ லான்ச்சில் அரசியல் பேசுவதை Vijay நிறுத்த போகிறாரு. அரசியல் பேசுவதற்காக மேடைகளை அவர் தயார் பண்ண போகிறாரு. விரைவில் அவருடைய அரசியல் கட்சி மாநாடு துவங்கவிருப்பதாக தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. முதல்ல வந்து அவர் திருச்சியில் ஒரு பெரிய இடத்தை பார்த்ததாகவும் அந்த இடத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு மாநாட்டை நடத்திடணும் அப்படின்னு Vijay நினச்சதாகவும், ஆனால் அரசியல் அழுத்தம் காரணமாக அந்த இடம் அவருக்கு கிடைக்காமல் போனதாகவும் ஒரு தகவல் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அது விசாரிக்கும் பொழுது கிட்டத்தட்ட உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த முதல் மாநாடு ஒரு ஸ்டன்னிங் மாநாடாக இருக்கணும். ஏன்னா விஜய்க்கு எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத இந்த மக்களுக்கு நம்ம காட்டுவதை விட அரசியல்வாதிகளுக்கு காட்டிடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதற்காக கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் கூடுகிற அளவுக்கு ஒரு இடத்த பாருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பத்து லட்சம் பேர் கூடுகிற அளவுக்கு ஒரு இடம் திருச்சியில் இருக்கா அப்படின்னா இல்லைன்னு பல பேர் சொல்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து விடுதலை சிறுத்தைகள் சார்பாக ஒரு மாநாடு நடந்தது, கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் பேர் அங்கே கூடினாங்க. அந்த இடத்தில் தான் விஜய்க்காக மாநாடு நடத்தணும், தாவேக்க மாநாடு அங்கே நடத்தணும்னு சொல்லிட்டு அந்த இட உரிமையாளர்கிட்ட பேசினதாகவும், அதற்கப்புறம் என்ன காரணத்தினால அந்த இட உரிமையாளர் இல்லைங்க நான் தர முடியாதுன்னு கடைசி நேரத்தில் அவர் மறுத்துட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அது பின்னணியில் தான் ஆளுங்கட்சியின் அழுத்தம் இருக்குது அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் பொன்மலை ரயில்வே நிலையத்துக்கு சொந்தமான பொன்மலைங்கிற ஒரு பெரிய இடத்த இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே தான் மாநாடு நடக்க போகிறதா தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வாரம் வந்த ஜூனியர் விகடன் அதில் வந்து ஒரு செய்தியை மிஸ்டர் கழுகார் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ இந்த இடத்தை வந்து தேர்வு செஞ்சுட்டாங்க, அந்த இடத்துக்காக ஒரு அனுமதி கேட்டு புஸ்ஸி ஆனந்த் ஒரு கடிதம் கொடுத்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த இடம் கிடச்சிரும். ஆனால் விரைவில் மாநாட்டை வச்சுக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர் போகவே இல்லை. அடுத்த கட்டம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அங்கே திரண்டு வருகிற தொண்டர்களுக்காக டாய்லெட் வசதிகள் பண்ணி கொடுக்கணும், அப்புறம் உணவு வசதிகளுக்கு தனியாக இடம் வேணும், அப்புறம் வந்து அங்கே போவதற்கான சாலைகளை தார் சாலைகளை இவங்க அமைக்கணும். இவ்வளவு வேலைகள் இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் எதுவுமே நடக்கலை. புஸ்ஸி ஆனந்த் வந்து பண்ணிடலாம் பண்ணிடலான்னு சொல்கிறாரே தவிர அதற்கான ஒரு முதல் செங்கல்ல கூட அவர் தூக்கி வைக்கல. இதனால் Vijay அவர் மீது கடும் அதிருப்தியில் இருக்காருங்கிற மாதிரி ஒரு தகவலை அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜயினுடைய ரசிகர்கள் அந்த பொறுப்பில் இருப்பவர்கள்லாம் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குழு வச்சுருக்கிறாங்க. அந்த குழுவில் சில தகவல்கள் பரிமாறப்படுது. அதை கேட்கும்போது தான் நமக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ இந்த திருச்சியில் இருக்கிற பொன்மலை அந்த இடத்துல வந்து இவங்க அனுமதி கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த இடமே ரொம்ப சின்னது, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே சேர் போட்டு உட்கார முடியாத ஒரு இடம். அப்போ வந்து விஜயினுடைய ரசிகர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு வர்றாங்கன்னே வைங்களேன். பத்து லட்சம் பேரோ அல்லது எட்டு லட்சம் பேரோ வந்தாங்கன்னா ஒரு லட்சம் பேர் கூட உட்கார முடியாத ஒரு இடத்துல அவ்வளோ பெரிய கூட்டம் திரண்டுதுன்னா திருச்சி என்னாகும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வியை அவருடைய ரசிகர்களே எழுப்புறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வாகனங்கள் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதில் பெரிய சிரமம் ஏற்படுது. ஒரு கூட்ட நெரிசலில் ஏதாவது உயிரிழப்புகள் ஏற்பட்டுடுச்சுன்னா அது விஜய்க்கு காலம் முழுக்க ஒரு பெருத்த கரையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போது இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்ய போகிறவர்கள் இதையெல்லாம் யோசித்து செஞ்சுருக்கணும். அந்த இடம் சுத்தமாக பொருந்தவே பொருந்தாது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் வந்து அந்த வாட்ஸ்அப் குழுவில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இன்னும் சிலர் விஜயினுடைய விஜயின் மீது மிகுந்த அக்கறை கொண்ட சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ரயில்வே நிர்வாகம் எப்படி வந்து ஒரு கட்சிக்கு இடத்தை கொடுக்கும்? இப்போ இவங்க அனுமதி கேட்டிருக்காங்க, இன்னும் அவங்க அனுமதி கொடுக்கல. கொடுப்பதற்கு முன்னாலேயே பொன்மலையில் வந்து இந்த தவெக மாநாடு நடக்குது அப்படின்னு எப்படி செய்திகளை வெளியில் கசிய விடுறாங்க அப்படின்னு தெரியல. நிச்சயமாக திருச்சியில் அந்த மாநாடு நடந்துரும்னு பல பேர் நம்பிக்கையோடு காத்துட்டு இருக்கும்போது இந்த இடம் இன்னுமே உறுதி செய்யப்படலை, அதற்குள் எப்படி இதை வந்து ஒரு பெரிய விளம்பரமாக வெளியில் கொண்டு போகிறாங்கன்னு தெரியலங்கிற மாதிரி புலம்பிகிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, திருச்சியில் நடப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னா சேலத்தில் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சேலத்தில் இதை நடத்துவதற்கான சில வேலைகள்லையும் அவங்க இறங்கியிருக்கிறாங்க. இப்போ சேலத்தில் இதே மாதிரி இவங்க நினச்ச மாதிரி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை திரட்டுவதற்கான ஒரு இடம் ஒன்று இருந்திருக்கு. அதை வந்து ஒரு கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய நிலக்கிழார் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவர்கிட்ட போய் இவங்க தரப்புலேருந்து பேசும் பொழுது அவர் ஒரு பெரும் தொகையை கேட்டதாக சொல்கிறாங்க. இப்போ மாநாட்டுக்கு வந்து மாநாடு ஒரு மூணு நாள் நடக்குது அப்படின்னா அந்த மூணு நாளுக்கு மட்டுமே பணம் வாங்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் என்னைக்கு போய் அவரை கேட்குறீங்களோ அன்னையிலேருந்து, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சாப்பாட்டுக்கு இடங்கள் தேர்வு செய்யணும், அப்புறம் வந்து சாலை வசதிகள் இவங்களே தார் ரோடு போட வேண்டியதாக இருக்கும், அப்புறம் நிறைய தங்குவதற்கு தேவையான உள்ள சில உள்கட்டமைப்பு வேலைகள்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. அப்புறம் வந்து இந்த வாகனங்கள் உள்ளே போயிட்டு திரும்பி வருவதற்கான சாலைகள் ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் நிச்சயமாக அந்த ஆம்புலன்ஸ் நிற்கிறது, தீயணைப்புத்துறை வந்து நிற்கிறது, அப்புறம் இது எல்லாமே இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இது எல்லாமே முன்கூட்டியே பண்ணணும். இப்போ இதில் டாய்லெட்டை விட்டுட்டேன், அதுவே நிறைய ஆயிரக்கணக்கில் கட்ட வேண்டியது இருக்குது. அதற்கு தனியாக நீங்கள் வந்து கழிவுநீர் பாதையெல்லாம் ரெடி பண்ணணும். ஸோ இவ்வளோ வேலைகள் இருக்குது. அப்போது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மாதம் வாடகைக்கு அதை எடுத்தால் தான் இது எல்லாமே செய்ய முடியும். அப்போ இந்த ஒரு மாதத்திற்கான தொகையில் ஒரு பெரும் தொகையை நீங்கள் அட்வான்ஸாக கொடுக்கணும். இப்போ இது யார் கொடுக்கறது?
லோக்கலில் இருக்கிற மாவட்ட செயலாளர் கொடுப்பாரா அல்லது தலைமை கொடுக்குமா, இதெல்லாம் தெரியல. ஒரு டிஸ்கஷனாக ஓடிட்டு இருந்திருக்கு. அதற்குள்ளே இவங்க வந்து திருச்சிங்கிற மாதிரி ஃபைனல் பண்ணி இங்கே வந்துட்டாங்க. இப்போ சேலத்துலேயும் நடக்காது, திருச்சியிலையும் நடக்காதுங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ எங்கே தான் நடக்கும் அப்படின்னு இவங்களே தொடர்ந்து மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. இதில் ஃபைனலாக வர்ற தகவல் என்னென்னா, இந்த மாநாடு அநேகமாக கடலூரில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சம்பந்தமே இல்லாமல் கடலூரில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்களே, சேலத்தில் ஆரம்பித்து திருச்சியில் நகர்ந்து இப்போ கடலூர் பக்கம் வரைக்கும் வந்துருச்சே, என்ன விஷயம் அப்படின்னு விசாரித்தா, புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து பாண்டிச்சேரிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பாண்டிச்சேரியில் ஒரு செல்வாக்கான நபராகவே புஸ்ஸி ஆனந்த் இருக்கார். அவர் நினச்சா முதலமைச்சரை சந்திக்கிற அளவுக்கு ஒரு முக்கிய செல்வாக்கு உள்ள ஒரு நபராக இருக்கார். இப்போ சமீபத்தில் தொலைபேசியில் வந்து பாண்டிச்சேரி முதலமைச்சரோடு Vijay பேசினதெல்லாம் சில தகவல்கள் வெளியில் வந்துச்சு. அப்போ கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது பாண்டிச்சேரியில் இந்த மாநாடை நடத்த முடியாது. ஏன்னா வந்து இவர் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆரம்பித்து பாண்டிச்சேரியில் தாவேக்க இருந்தால் கூட ஒரு மாநாடுன்னு எடுத்துக்கும் போது அது பாண்டிச்சேரியில் பண்ணுவதற்கான வாய்ப்பு வசதிகள் இல்லை. அப்போ பாண்டிச்சேரிக்கு அருகிலே இருக்கிற கடலூருக்கு தான் இவங்க போயாகணும். இப்போ இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸின் பேரில், அதாவது பாண்டிச்சேரி முதலமைச்சர் புஸ்ஸி ஆனந்த் இவங்க எல்லாம் முடிவு பண்ணி அது கடலூரில் தான் இந்த மாநாடு அநேகமாக நடக்குங்கிற மாதிரி இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் இடத்தையே தேர்வு செய்வதற்கு முன்னால் செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி மாநாடு அது திருச்சி பொன்மலையில் நடக்குதுங்கிற அளவுக்கு பயங்கரமாக செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. எல்லாமே ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டிய Vijay இந்த நேரத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு டக்கு டக்குன்னு பேசி இது என்னங்கிறத முடிவெடுக்கணும். இல்லைன்னா இந்த செப்டம்பருங்கிறது இன்னும் தள்ளி போய் பெரிய மழைக்காலத்தில் வந்து நின்றுச்சுன்னா மழைக்காலத்தில் ஒரு பெரிய மாநாட்டை நடத்துவது எவ்வளவு சிரமம் என்பது அவர் புரிஞ்சிக்க வேண்டிய சூழல் வரும். ஏன்னா ஒரு மாநாடு பந்தல் போடுறாங்கன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் போட முடியும். ஒரு ஸ்டேஜ் போட முடியும், ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் போட முடியும். மொத்த மாநாடு இப்போ அவ்வளோ பெரிய ஏக்கரில் ஒரு கூரையை போடுங்கன்னா அது நடக்காத கதையை, அதுக்கு பல லட்சம் ரூபா செலவாகும். ஸோ அப்படிலாம் இருக்கிற சூழலில் மழைக்காலம் இல்லாத ஒரு நேரத்தில் அது பண்ணிடுறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பெரிய கனவோடு அரசியலுக்கு வர்ற Vijay முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நின்றக்கூடாது. அப்புறம் இந்த கொடி மேட்ரு, இப்போ கொடியை வந்து மாநாட்டில் அவர் அறிமுகப்படுத்துகிறதா இருக்குன்னு வச்சிங்களேன். இப்போ அதுக்கு முன்னாடி கொடி இப்போ போகிற வழியெல்லாம் கொடி கட்டணும், இவங்க காரில் கொடி கட்டியிருக்கணும். அப்போ தான் இந்த மாநாடே களை கட்டும். நீங்கள் அங்கே மாநாட்டில் எங்கேயுமே இந்த கொடியை காமிக்காமல் திடீர்னு ஸ்டேஜில் வந்து ஒரு கொடியை காமிச்சு அதற்கப்புறம் அடுத்தடுத்த மாநாடுகள்லையோ அடுத்தடுத்த பொதுக்கூட்டங்கள்லையோ அந்த கட்சி கொடியை கொண்டு போகிறதுங்கிறது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மாநாடு நடப்பதற்கு குறைந்தபட்சம் ஒரு இருபது நாளுக்கு முன்னாடியாவது இந்த கொடியை அறிமுகப்படுத்திடணும். அப்போ தான் அந்த கொடி பரவலாக எல்லார்ட்டையும் போய் சேரும். மாநாடு நடத்துவதற்கும் ஒரு அர்த்தமுள்ள விஷயமா அது மாறும். சரி, விஜயினுடைய அரசியல் விஷயத்தை பேச வந்தாச்சு. மிச்சம் மீதி எதுவும் இல்லாமல் அதையும் சொல்லிட்டு ஒரு வணக்கத்தை போட்டுக்கிறேன். இந்நேரம் விஜயினுடைய கட்சி கொடியை உருவாக்கியிருப்பாங்க. எப்படியும் வந்து ஏதோ ஒரு மூணு டிசைனை பண்ணி வச்சுருக்கிறதாகவும் அதில் அவர் ஒன்று செலக்ட் பண்ணுங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது அவர் என்ன செலக்ட் பண்ண போகிறாருன்னு நமக்கு தெரியாது. இவங்க என்ன டிசைன் பண்ணி வச்சுருக்காங்கங்கிறதும் நமக்கு தெரியாது. ஆனால் அது ரொம்ப எளிமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதற்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, டி ராஜேந்தர் வந்து தாயக மறுமலர்ச்சி கழகம்னு ஒன்று வச்சுருக்காரு, இப்போவும் வச்சுருக்காரு. அந்த கட்சி கொடியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து கும்பிடுற மாதிரி ரெண்டு கைகள் இருக்கும். இது வந்து கட்சி இப்போ வெளியில் வந்து ஒரு செவுத்தில் இந்த கட்சி கொடியை வரையணும்னு வைங்களேன், இந்த கையை கரெக்டாக வரைஞ்சிடுற அளவுக்கு பெரிய ஓவியர்கள் இங்கே இருக்காங்களா? ஓவியர்கள் இருக்காங்க. எல்லா தொண்டனும் ஓவியனாக இருப்பானா? இந்த கையை கரெக்டாக வரைய முடியுமா? கையை கரெக்டாக வரையாமல் பல இடங்கள்ல அது யானை காது மாதிரி இருக்கும், ஆட்டுக்காது மாதிரி இருக்கும், என்னென்னவோ வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அப்போது ஒரு கட்சி கொடிங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கணும். இப்போ திமுக கொடியை பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு அவ்வளோதான். இங்கே அதிமுக கொடியை பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு அண்ணா உருவம் இருக்கும். அண்ணாவையே பல பேர் அமீபா மாதிரி வரைஞ்சி வச்சுருப்பான். அது அண்ணாவாகவே இருக்காது. ஆனாலும் ஏதோ ஒரு அவுட்லைன் போட்டால் ஒரு இப்படி விரலை நீட்டி இருந்தால் அண்ணா மாதிரி வந்துடுது. ஓரளவுக்கு கஷ்டம் இல்லாத ஒரு உருவம் தான் அது, அதை கூட வரைஞ்சிருவாங்க. ஆனால் இந்த மாதிரி தாயக மறுமலர்ச்சி கழகம் கை கும்பிடுற மாதிரி வர்றதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிக்கலானது. அப்போ கட்சி கொடியையும் எங்கேயோ சாதாரணமாக ஒரு செவுத்துல எழுதுகிற அளவுக்கு வரைகிற அளவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.